அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆனந்தமாக வாழ அற்புதமான 3 வழிகள். எல்லோரும் ஆனந்தமா, சந்தோஷமா, இன்பமா வாழணும் தானே ஆசைப்படுறோம். யாராவது ஒருவர் நான் ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லி எனக்கு சந்தோஷம் வேணா, மகிழ்ச்சி வேணா அப்படி சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனா இறைவன் உங்களை படைத்தது எதற்கு என்றால், நீங்க ஆனந்தமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா வாழணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் உங்களை இறைவன் படைத்திருக்கிறான். உங்களை தவிர, மனிதர்களை தவிர மற்ற உயிரினங்கள் எல்லாம் அதனுடைய வாழ்க்கையை முழுமையா சந்தோஷமா வாழுது, தெரியுங்களா? 2 கிளியை பாருங்க, 2 புறாவை பாருங்க, 2 அனிமல்ஸை பாருங்க. அவைகளுக்கு இருக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதை கூட ஒரு அறிவு அதிகமா இருக்கிற ஏன் நமக்கு இல்லை? ஏன்னா நம்ம மகிழ்ச்சி ஆனந்தமா எப்பவுமே இருக்கணும். ஒரு சிலரை நீங்க கேட்டீங்கன்னா, ஏம்பா நீ எப்ப பார்த்தாலும் ஒரே மகிழ்ச்சியா இருக்கிறியப்பா, சந்தோஷமா இருக்கிறியப்பா, அதுக்கு என்ன ரீசன்? எப்போ வயசான மாதிரியே உனக்கு தோற்றம் இல்லையப்பா, இளமையாவே இருக்கிறியப்பா, முகப்பொலிவோடவே இருக்கிறியப்பா அப்படி கேட்பாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் எதை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது, நான் எப்போதும் எல்லாத்தையும் ஈஸியா எடுத்துக்குவேன், மனசுல எந்த ஒரு பாரத்தையும் வச்சிருக்க மாட்டேன், எப்போ மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை எப்பவுமே வச்சிருப்பேன் அப்படி சொல்றாங்கல்ல. அப்போ நீங்களும் மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கணும்ன்றத இறைவன் உங்களுக்கு படைச்ச நோக்கத்தை நீங்க மறந்து போயிட்டீங்க. அதுக்கு 3 பேசிக் ஃபார்முலாவை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன? உடல் ஆரோக்கியம், மன அமைதி, வாழ்விலே ஆனந்தம். இது 3 தான். ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம். இந்த உடம்பு இருக்குங்களே, உங்களுக்கு கொடுத்த உடம்பு, அது ஒரு அற்புதமான எந்திரம். என்ன தொழில்நுட்பம் வந்தாலும் உங்களை போல வேறு ஒருவரை விஞ்ஞானிகளால் உருவாக்க முடியாது. ரோபோட் வந்துச்சுங்களே, ரோபோட்டுக்கு கோவப்பட தெரியுமா? சிரிக்க தெரியுமா? துக்கம் வந்தா அழ தெரியுமா? சொல்லுங்க. என்னதான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாலும் அவன் கண்டுபிடிக்கிறதுல உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கிற ஒரு உருவத்தை அவர்களால் உருவாக்க முடியாது. ஆனா நீங்க இந்த பிறப்பு வந்து இருக்கிறீங்களே இப்போ, அது நீண்ட நெடு பயணத்திற்கு அப்பால் நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு அனுகூலமாக தான் இந்த பிறப்பு நீங்க எடுத்திருக்கிறீங்க. இந்த உடம்பு இருக்கு ஒரு அற்புதமான ஆலயம். நீங்க இப்ப பார்க்கிற கோயில் எல்லாம் ஆலயங்கள் எல்லாம் உங்களுடைய உடம்பை வச்சுதான் அந்த ஆலயங்களை சித்தர்கள் உருவாக்கினார்கள். அப்ப அப்படிப்பட்ட உடம்ப நீங்க எந்த அளவுக்கு ஒரு கேர்ஃபுல்லா நீங்க வச்சுக்கணும். அந்த உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நீங்க நல்லா இருக்க முடியும் இல்லையா? நான் நோய் இல்லாத தானே இருக்கிறேன், நான் ஆரோக்கியமா தானே இருக்கிறேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உடம்பு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா உடம்புக்குள்ள இருக்கிற மனம் இருக்கு பாருங்க, அது நல்லா இருக்காது. அப்போ உங்களுடைய உடல் என்பது ஒரு மாபெரும் பொக்கிஷம், புதையல். அது ஒரு மாபெரும் வரம். அந்த உடம்ப ஒரு சக்கரை, 2 சக்கர வண்டியை 4 சக்கர வண்டியை கூட நீங்க மெயின்டைன் பண்றீங்க, பாதுகாக்கிறீங்க, சர்வீஸ் விடுறீங்க, சின்ன ரிப்பேர்னா எல்லாம் போய் பார்க்குறீங்க. ஆனா இந்த அற்புதமான இறைவன் தந்த எந்திரத்து மேல உங்களுக்கு ஏதாவது அக்கறை இருக்கா? அந்த எந்திரத்துக்குள்ள எதை நீங்க போடணும், எதை போடக்கூடாது? காரில் பெட்ரோலுக்கு பதில் டீசலுக்கு பதில் நீங்க குருடு ஆயில் ஊத்துனீங்கன்னா அது ஓடுமா? அப்போ உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்க ஒரு சில முயற்சிகளை எடுக்கணும், அதுக்கு நேரம் ஒதுக்கணும். அதே நேரத்தில் அதுக்கு போடக்கூடிய தீனியை எப்படிப்பட்டதா இருக்கணும், உணவு எப்படிப்பட்டதா இருக்கணும் என்ற ஒரு கான்செப்ட் உங்களுக்கு தெரியணும். இந்த உணவுகள் தான் உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் ஏற்படுத்துகிறது. இந்த உணவுகள் தான் மனதில் பல்வேறு விதமான குணநலன்களை எடுத்து வருது. அப்போ உடலுக்கும் மனதிற்கும் மிக நெருங்கிய உறவு, இணைப்பு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிங்க.
அப்போ உடலை எப்படி வச்சுக்கணும்ன்ற ஒரு அக்கறை வேணும். ரெண்டாவது, மனம் எப்படி இருக்கணும்? வண்டி நல்லா இருக்கு சார், இப்பதான் புது வண்டி எடுத்தேன், சர்வீஸ் பண்ணி எடுத்துன்னு வந்தேன். ஆனா அதை ஓட்டக்கூடிய டிரைவர் சரியா இல்லைன்னா, ஒரு குடிக்காரனே வேற எவனையோ வச்சுட்டீங்கன்னா அந்த வண்டி போய் சேருமா? சேராது. அப்போ உங்களுடைய உடலை இயக்கு வருகின்ற ஓட்டுநர் உங்களுடைய மனம். அந்த மனசு எப்படியெல்லாம் நீங்க வச்சிருக்கணும்ன்ற சில முயற்சிகளை நீங்க எடுக்கணும். இது ரெண்டாவது ஃபார்முலா, ரெண்டாவது கான்செப்ட். அப்போ மனதை செம்மையாக்குவதற்கு சில பயிற்சிகளை, முறைகளை நீங்க எடுக்கணும். மனமும் உடலும் சரியான சமநிலையில் இருக்குமேயானால் தானாக உங்களுக்கு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் இன்பமும் சந்தோஷமும் வந்துவிடும். அப்ப இந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிலையா எந்த நேரமும் இருக்கிற மாதிரி நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். அப்படின்னா இந்த ரெண்டுத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய சந்தோஷமானது ஆனந்தமானது நிலையில்லாமல் போய்விடும், நிலை பெறாமல் போயிடும். ஒரு மணி நேரம் நீங்க இருக்கலாம், அப்புறம் மறுபடியும் அந்த ஆனந்தமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இல்லாத போயிடும். வாழ்க்கை ரொம்ப அற்புதமானதுங்க. இன்னொரு முறை நீங்க கேட்டா கூட இந்த உடல் உங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. வண்டி கெட்டு போனா வேற வண்டி வாங்கிக்கலாம். உங்க உடம்பு கெட்டு போனா வேற வாங்கிக்க முடியுமா? இறைவன் கிட்ட நீங்க என்ன கெஞ்சி கூத்தானாலும் வேற உடம்பு குத்துருவானா? முடியாது. இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாத ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வருகிறீர்கள். இது இறைவனுக்கே நீங்கள் செய்கிற துரோகம் இல்லையா? இறைவன் எதுக்கு உங்களை படைச்சான்? பா, நீ சந்தோஷமா இரு, ஆனந்தமா இரு, மகிழ்ச்சியா இரு, அதுதான் எனக்கு சந்தோஷம். ஆனா அவன் எதற்காக உங்களுக்கு படைத்தானோ, எதற்காக இந்த உடலை மனதை தந்தானோ, அந்த நோக்கத்தையே புறக்கணித்து விட்டு வாழ்ந்தால் இதை விட இறைவனுக்கு செய்கிற பெரிய துரோகம் வேறு எதுவும் இல்லை என்பதை உங்க மனசாட்சியையே கேளுங்கள். சந்தோஷம்.